கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு 10, 20, 50 சேர்த்து வச்சு ஒரு வைரத்தோடும் தங்க மோதிரமும் வாங்கினேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். வைரத்தோடுன்னா ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்காதீங்க. குட்டியூண்டு தோடு தான், அல்லக்காதுன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம நார்மல் மெயின் தோடு போட்டிருக்கிறதுக்கு மேலே குத்துறது. தைப்பூசம் அன்னைக்கு யசோ ஜுவல்லர்ஸோட ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு diamond எக்ஸ்போ ஒன் டே இது மட்டும் போட்டிருந்தாங்க. சரின்ட்டு அந்த அன்னைக்கு போயிட்டு என்ன தோடு பிடிச்சிருக்குதோ நம்மளோட பட்ஜெட்டுக்கு எவ்வளவோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி மட்டும் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட்லாம் வந்ததுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு போயிட்டு அப்படியே நானும் சஷ்வினும் மட்டும் போய் காது குத்திட்டு வந்துட்டோம். ஒரே ஒரு சின்ன ஸ்டார் தான். குத்தும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வலியாக தான் இருந்தது. ஒரு 20 நாள் வரைக்குமே வந்துட்டு நல்ல வலி தான். அந்த வலி இருக்கும்போது தான் நம்மளோட நரம்பெல்லாம் வேலை செய்யுதுன்னு நம்மளால் வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படியே வலியை தாங்கிப்போம்னு சொல்லிட்டு ஒரு 20 நாளுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வலியாக தான் இருக்குது. அங்கே யாசோ ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்கன்னா டைமண்டில் இந்த மாதிரி தோடு மட்டும் இல்லாமல் மூக்குத்தி, அல்லக்காது தோடு, மோதிரம், இந்த மாதிரி காப்பு, பிரேஸ்லெட் மாதிரியே வளையல் மாதிரி டிசைனில் காப்பு, அது போக நெக்லஸ், செயின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு diamond ஸ்டோன் வச்சு கஸ்டமைஸ் பண்ணியும் தராங்க. ஸோ நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 11,000க்குள்ளே தான் வாங்கினேன். என்கிட்ட வந்துட்டு அவ்வளோதான் காசு இருந்துச்சு, நான் அவ்வளோதான் சேர்த்து வச்சுருந்தேன். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்கினது தான் இந்த தங்க மோதிரமும். இந்த மோதிரத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியூண்டு பவள கல் இருக்கும். வேல் டிசைனில் வந்துட்டு நான் கஸ்டமைஸ் பண்ணி தான் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் வாங்கினது, விநாயகா லேசர் பாயிண்டில் வாங்கினது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வேல் போட்டு பவளக்கல்லும் வச்சு வாங்கின மோதிரத்துக்கு வந்துட்டு கௌரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பங்கு இருக்குது. இந்த டிசைன் செலக்ட் பண்ணி வாங்கினதே பார்த்தீங்கன்னா கௌரி தான். இந்த 4 கிராம் மோதிரமும் பார்த்தீங்கன்னா 2 2 கிராமாக சேர்த்து சேர்த்து வச்சு வாங்கினது தான். 2 கிராமுக்கு அளவாக பணம் சேர்ந்தோடனே போய் வாங்கி வச்சுருந்து திருப்பி அந்த 2 கிராம் பணம் சேர்ந்ததுக்கப்புறமா போய் வாங்கி ஆர்டர் கொடுத்து செஞ்சது தான். இந்த மோதிரம் ஆர்டர் கொடுத்தது, டிசைன் பண்ணது, வாங்கிட்டு வந்து வச்சுருந்தது எல்லாமே கௌரி தான். வைரமோ தங்கமோ சின்னதோ பெருசோ நம்ம வந்து பெருசுக்கு ஆசைப்பட வேண்டாம், சின்ன சின்னதாகவே போவோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு 1 கிராம் வாங்க முடிகிற அளவுக்கு பணம் சேர்ந்துருச்சுன்னா போயிட்டு அந்த 1 கிராம் அளவாக வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கினா ஒரு பவுனாக தான் வாங்குவேன், 8 கிராம் அளவாக பணம் சேர்ந்தாதான் வாங்குவேன்னு பார்த்துட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் வாங்கவே முடியாது. 8 கிராமுக்கான பணம் வந்துட்டு நம்ம சேர்த்தவே மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர சேர எடுத்து எடுத்து வைக்க வைக்க அடுத்தடுத்த செலவுக்கு வந்துட்டு நம்ம அந்த பணத்தை யூஸ் பண்ணிடுவோம். ஸோ 1 கிராமுக்கு அளவாக பணம் சேர்ந்துருச்சா போய் டக்குன்னு வந்துட்டு 1 கிராமுக்கு வாங்கிட்டு வந்துடலாம். அப்படி அப்படியே சேர்த்து சேர்த்து ஒரு 8 கிராமுக்கு அளவாக சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம வேணும்னா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொருளாக செஞ்சுக்கலாம், இல்லைனா அப்படியே சேவ் பண்ணியே வச்சுக்கலாம் தங்கமாகவே. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், எந்த பணத்தை சேமிக்கலாம், எப்படி சேமிக்கலான்றதெல்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.